உள்ளூராட்சி மன்ற தேர்தல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து புதுக்குடியிருப்பு பிரதேச சபையில் உடையார்கட்டு வட்டாரத்தில் சுயேட்சை குழுவாக வண்டில் சின்னத்தில் போட்டியிடும் வேட்பாளர் அருட்குமரன் அவர்களை நேர்காண்கின்றோம். வணக்கம் அருட்குமரன்.
வணக்கம்.
நீங்கள் வண்டில் சின்னத்தில் சுயேட்சை குழுவில் உடையார்கட்டு வட்டாரத்தில் வேட்பாளராக களமிறங்கியதன் நோக்கம் என்ன?
இந்த உடையாறு வட்டாரத்தை பொறுத்த வரைக்கும் நாங்களும் மக்களுக்காக மக்களோட சேர்ந்து பல வகையில் பாதிக்கப்பட்டாங்க. அந்த வகையில் தான் இந்த முறை உள்ளூராட்சி தேர்தலில் சுயேட்சை குழுவோட களமிறங்கி அந்த பாதிப்பிலிருந்து மீள்றதுக்காக நான் பாதிக்கப்பட்டது போன்று ஏனைய கிராமத்தில் எங்களுடைய கிராமத்தில் உள்ள அனைவரும் பாதிக்காத அளவுக்கு சமூகத்துக்கு என்னால் முடிந்த சேவைகளை வழங்குவதற்காக இந்த சுயேட்சை குழுவை தெரிவு செய்து சுயேட்சை குழுவினூடாக மக்களுக்கான சேவை செய்வதற்காக இந்த சுயேட்சை குழுவிலே இறங்கியுள்ளேன்.
இதுவரை காலமும் நீங்கள் என்ன பணி ஏதும் செய்திருக்கின்றீர்களா அல்லது சுயேட்சை குழுவாக இறங்குவதன் நோக்கம் என்ன?
நோக்கம் நாங்கள் நிறைய இதுக்கு முற்பட்ட முற்பட்ட முதற்ப இதுக்கு முதற்பட்ட காலங்களிலே பல ஆட்சியாளர்களுடன் வந்து பொய்யான வாக்குறுதிகளை எங்களுடைய கிராமத்துக்கும் எங்களுடைய மக்களுக்கும் வழங்கி சென்று இதுவரைக்கும் எந்த விதமான சமூக பணிகளும் மேற்கொள்ளப்படவில்லை. என்னுடைய முயற்சியின் காலத்தில் என்னுடைய முயற்சியின் பேரால குறிப்பாக இந்த வெள்ள அனர்த்தத்தின் போது எங்களுடைய அண்மையிலேயே வெள்ள அனர்த்தம் நடைபெற்ற போது தேராவல் குளம் சுமார் நீர் நிரம்பி அதிலே ஒரு பதினைந்து இருபது குடும்பத்துக்கு மேலான மக்கள் இருபது நாட்களுக்கு மேலாக எந்த விதமான யாருடைய தூண்டுதலும் இல்லாமல் எந்த விதமான உதவிகளும் இன்றி தத்தளித்திருந்த நிலைமையில் நாங்கள் எங்களுடைய ஊடக நண்பரின் உதவியின் ஊடாக அதை சமூகத்துக்கு தெரியப்படுத்தி அந்த தேராவல் குளத்தினை மக்கள் அனைவரும் பேசும் பொருளாக இருந்து இன்று அந்த தேராவல் குளத்தில் இருந்து நீர் வெளியேற்றப்பட்டு மக்கள் எந்த விதமான அசௌகரியமின்றி வாழ்கின்றார்கள். அது மட்டும் இல்லாமல் அத்தோடு எமது வீதி ஒன்று மிக கல மிக நீண்ட காலமாக புனரமைப்புகள் எதுவுமே இன்றி ஒரு மக்களுக்கு உதவுகின்ற ஒரு நிலைமை இன்றி இருந்த போது அதை நாங்கள் எங்கே வருகின்ற சகலருடமும் கதைத்த போது இந்த நாளைக்கு செய்கிறோம் நாளாண்டை செய்கிறோம் எவருமே அந்த வேலை திட்டத்தை செய்யவில்லை. அதற்கு பிறகு நான் சம்பந்தப்பட்ட அதிகாரிகளுக்கும் நேரடியாக தொடர்பு கொண்டு அங்கே அவர்களிடம் பல முறை அவர்களுக்கு முறையிட்டு பல கடிதங்கள் அவர்களுக்கு அனுப்பப்பட்டு அந்த வகையிலே இன்றைய எமது பிரதேசத்தில் சுமார் ஒரு எண்ணூறு எண்ணூறு மீட்டர் வீதி கிட்ட புனர்நிர்மாணம் செய்யப்பட்டது ஒரு அமைச்சருடைய முன்னாள் அமைச்சருடைய நிதி ஒதுக்கீட்டு. அது மட்டும் இல்லாமல் நான் ஒரு சமூக பணி செய்கின்ற ஒரு அமைப்பின் ஒரு செயற்பாட்டாளராக இங்கே செயற்பட்டு கொண்டிருக்கின்ற சந்தர்ப்பத்திலே நான் அந்த அமைப்புக்கு ஒரு வேண்டுகோள் ஒன்று கொடுத்தேன். எங்களுடைய பகுதியிலே மிக நீண்ட காலமாக இருளில் சூழ்ந்திருக்கின்றது, எங்களுக்கு ஒரு கொஞ்சம் மின்குமிழ்கள் பொருத்தி தாருங்கள் என்று. அந்த வகையிலே அந்த அமைப்பு எங்களுக்கு வழங்கிய ஆதரவின் அடிப்படையில் ஒரு முதற்கட்ட நிதியிலிருந்து ஒரு ஐந்து மின்குமிழ்கள் பொருத்துவதற்கான நிதியினை வழங்குகின்றார்கள். அதிலே முக்கியமான பிரதான சந்திகளுக்கு, எங்களுடைய உள்ளக வீதியில் உள்ள முக்கியமான பிரதான சந்திகளுக்கு அதை பொருத்தியுள்ளோம். அதற்கு பின்னர் நாங்கள் ஓயாமல் நான் பிரதேச சபையின் உதவியை நாடி பிரதேச சபையின் உதவியின் பேரால் எனக்கு பத்து மின்குமிழ்கள் வழங்கப்பட்டது. அந்த மின்குமிழ்களையும் இந்த மக்களுக்காக இந்த வீதிகளுக்கு பொருத்தப்பட்டு அதில் பிரதான வீதியிலும் குறிப்பாக பிரதான வீதியிலே மூன்று நான்கு மின்குமிழ்கள் பொருத்தியுள்ளோம்.
மூங்கிலாறு தெற்கு, மூங்கிலாறு வடக்கு, உடையார்கட்டு, வெள்ளப்பள்ளம், குரவையல் போன்ற கிராமங்கள் உடையார்கட்டு வட்டாரத்துக்குள் அடங்குகின்றன. அந்த கிராமங்களில் தற்போது நீங்கள் எவ்வாறான வாக்குறுதிகளை மக்களுக்கு வழங்கி வருகின்றீர்கள்?
நாங்கள் மக்களுக்கு வழங்கி வர வாக்குறுதி என்ன சொன்னால், இந்த உள்ளூராட்சி சபை தேர்தலில் வந்து மிக பெரிதான வேலை திட்டங்கள் எதுவுமே இங்கே மேற்கொள்ளப்பட முடியாது. ஆனால் அந்த உள்ளூராட்சி சபைகளின் ஊடாக மேற்கொள்ளப்படுகின்ற வேலை திட்டங்களை நாங்கள் போட்டியிடுகின்ற அனைத்து கிராமங்களுக்கும் சரியான முறையிலே பங்கிட்டு தெரிவு செய்து எது முன்னுரிமைப்படுத்தி செய்யப்பட வேண்டிய வேலைகளோ அந்த வேலைகள் திட்டங்களை செய்து தருவதாகத்தான் கூறி வருகின்றோம்.
மக்கள் எவ்வாறான எதிர்பார்ப்புகளில் வாழ்ந்து வருகின்றார்கள் இப்போது?
மக்களுடைய எதிர்பார்ப்பு தேர்தல் என்றவுடன் பெரிய வீதி வேண்டும், வீடு வேண்டும், மின்சாரம் வேண்டும் என்ற போன்ற குறிக்கோள் தான் இருக்கிறேன். மக்கள் உடல் மக்கள் முதல் தெரிவு செய்ய தெரி விளங்கிக் கொள்ள வேண்டும். உள்ளூராட்சி சபை தேர்தல் என்றால் என்ன, ஜனாதிபதி தேர்தல் என்றால் என்ன, பாராளுமன்ற தேர்தல் என்றால் என்ன, அந்தந்த தேர்தல்களின் ஊடாக செய்ய முடிகின்ற வேலைகளை மட்டும்தான் செய்ய முடியும். உள்ளூராட்சி சபை தேர்தல் என்பது கிராமத்தினுடைய அபிவிருத்தி பணி தவிர்ந்த வேறு எந்த விதமான தேவைகளும் அங்கே பூர்த்தியாகப்பட மாட்டாது.
உங்களது வட்டாரத்துக்குள் அடங்கும் சுடலைகள் மற்றும் சுடலை வீதிகள் என்பன செப்பனிடப்படாத நிலையில் காணப்படுவதாக மக்கள் சொல்கின்றார்கள். நீங்கள் பிரதேச சபை வேட்பாளராக களமிறங்கி இருக்கின்றீர்கள். பிரதேச சபை வேட்பாளராக வந்தால் அவற்றை சீர் செய்வீர்கள்?
நாங்கள் எங்களுடைய முதலாவது பணி என்னன்னு சொன்னால், சகல மக்களுக்கும் பயன்படக்கூடிய வகையிலே செய்ய முடிந்த சேவைகளை மட்டும்தான் முதற்கட்டமாக செய்வோம். அதாவது முதலாவது சேவை வந்து இடுகாடு என்பது சகல மக்களுக்கும் பொருத்தமான அத்தியாவசியமான தேவை. அதற்கு பிற்பாடுதான் மற்ற மற்ற தேவைகளை நாங்கள் அடுத்தடுத்த கட்டங்களிலே எது முன்னுரிமையில் இருக்கின்றதோ அந்த வேலைகளைத்தான் பூர்த்தியாகும்.
புதுக்குடியிருப்பு பிரதேசத்தில் வண்டில் சின்னம் சுயேட்சை குழுவாக களம் இறங்கி இருப்பதன் நோக்கம் ஏனைய கட்சிகளின் வாக்குகளை உடைப்பதற்காக களமிறக்கப்பட்டிருப்பதாக மக்கள் விமர்சனம் செய்கின்றார்கள். இது தொடர்பாக உங்கள் கருத்து என்ன?
அது சம்பந்தமா அப்படி நாங்கள் அப்படியான ஒரு எண்ணத்துல நாங்கள் இந்த தேர்தலில் போட்டியிடல. எங்களுடைய கிராமம் அதே மாதிரி எங்களுடைய சுயேட்சை குழு போட்டியிடுகின்ற சகல கிராமங்களும் அபிவிருத்தி அடைய வேண்டும் என்ப இலக்கோடு தான் நாங்கள் இதில் போட்டியிடுறோம்.
நன்றி. எதிர்வரும் உள்ளூராட்சி சபை தேர்தலில் உடையார்கட்டு வட்டாரத்தில் மூங்கிலாறு தெற்கு, மூங்கிலாறு வடக்கு, உடையார்கட்டு, வெள்ளப்பள்ளம், குரவயல் கிராம மக்களுக்கு நீங்கள் இறுதியாக சொல்லும் உறுதி வார்த்தை என்ன?
நாங்கள் இறுதியாக சொல்கின்ற வார்த்தை என்று சொன்னால், இந்த உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் நீங்கள் நிற்கிற மாதிரி கணிசமாக கிராமத்தினுடைய அபிவிருத்தி சம் பணிகள் சம்பந்தமான வேலைத்திட்டங்கள் மட்டும்தான் இங்கே இல்லை. நீங்கள் வேணுமெண்டா யோசிச்சு பாருங்க, எங்களுடைய வண்டில் சுயேட்சை குழு வந்து எங்கேயாவது ஒரு பெரிய பதாதைகள் அல்லது இல்லை துண்டு பிரசுரங்கள் பெருசாக நாங்கள் எதுவுமே இதண்டில்லை. ஏன்னு சொன்னால் மக்களுக்கு தேவை வந்து அபிவிருத்தி தான் ஒழிய எங்களுடைய விளம்பரம் அங்கே தேவையில்லை. விளம்பரம் இல்லாத ஒரு அபிவிருத்தி மட்டும்தான் இங்கே தேவையே ஒழிய அதை விட்டு விளம்பரத்தை படுத்தி போட்டு நாங்கள் நாளைக்கு ஒன்றுமே சண்டை இல்லைன்னு சொல்லி போட்டு பேசாம விட்டு போகிறோம். இப்போ இதுகளுக்கு செலவழிக்கிற காசை வச்சிருந்தா கூட நாளைக்கு அபிவிருத்திக்கு பயன்படுத்தலாம்.
நன்றி அருட்கு அருட்குமரன்.
நன்றி.